கோயம்புத்தூரில் இருக்கிற ஒரு பிரபலமான ஹாஸ்பிட்டலில் வந்து எங்கள் சொந்தக்காரங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. அங்கே வந்து நான் வந்து ஒரு 4-5 நாள் இருக்க வேண்டியதாக இருந்தது. நாங்கள் இருந்தப்போது வேறு ஒரு மாவட்டத்தில் இருந்து, கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்கிற ஒரு மாவட்டத்தில் இருந்து ஒரு 25 வயசு பையன் இருக்கும். டூ வீலரில் போய் ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் நைட்டு கொண்டுட்டு வந்தாங்க. நைட்டில் ஏதோ 12 மணிக்கு போயிட்டு ஆக்சிடெண்ட் ஆகிருக்குது. அவங்க 2 மணிக்கெல்லாம் வந்துட்டாங்க டாக்டர். ஆனால் கால் வந்து ஒடிஞ்சு தொங்குற அளவுக்கு இருந்தது. அதை வந்து டாக்டர் வந்து உடனே கொண்டுட்டு வந்ததுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஆப்ரேஷன் தியேட்டர் கொண்டுட்டு போய் என்னமோ பண்ணிவிட்டு கட்டு போட்டு கொண்டு வந்து படுக்க வச்சுருந்தாங்க எங்கள் பக்கத்து ரூமில். அவங்க வந்து எங்கள் பக்கத்து ரூமுக்கு வந்திருந்தாங்க. அப்புறமே நல்லாயிடும், நீங்கள் ஒரு 15 நாள் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மாதிரி வரும் அப்படின்னு சொல்லிவிட்டு கால் வந்து பிளேட் வச்சுருக்குறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தாங்க அவங்க வந்து வேறு ஒரு குரூப் வந்து அவங்கள சுற்றி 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 வந்தாங்க. நான் 2-3 நாள் அங்கே இருந்தேன். அவங்க வந்து கூடி கூடி பேசுனாங்க ஒரு 4 பேர். அப்புறம் வந்து பேசுகிறாங்க, இவங்க கோபமாக பேசுகிறாங்க. அப்புறம் நல்லா பேசுனாங்க. ஆனால் கொண்டுட்டு வந்து அட்மிட் பண்ணவங்க எங்கள் பக்கத்து ரூமுங்கிறதுனால நல்லா பேசுனாங்க. நாங்களும் நல்லா நல்லா நட்பாயிட்டோம். அப்புறமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க யார், எதுக்காக வந்து இவங்ககிட்ட பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் விசாரித்தா ரொம்ப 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 வருத்தப்பட வேண்டியதாக இருந்துச்சுங்க. அவங்க வந்து ஆக்சிடெண்ட் பண்ணனவங்க. இவங்க வந்து ஆக்சிடெண்ட் ஆன உடனே போலீஸ் கூட சொல்லாமல் கொண்டுட்டு வந்து ஆப்ரேஷன் பண்ணி காப்பாற்றிக்கிட்டாங்க. கால் வந்து எதுவும் பிரச்சனை இல்லை, செட் பண்ணிக்கிட்டாங்க. அந்த அந்த பையனுக்கும் அதே வயசு தான். அந்த பையனும் நேராக வந்து நைட்டில் வந்து 12 மணிக்கு வந்து இது எங்கே போயிட்டு வந்துச்சோ அது எங்கே போயிட்டு வந்துச்சோ ரெண்டும் மோதிட்டு கீழே வந்துருச்சுங்க. அந்த பையனுக்கு கொஞ்சம் லேசான சிராய்ப்போட போயிடுச்சு. இந்த பையன் கால் மேலே வண்டி விழுந்தனால கால் ஒடிஞ்சிடுச்சு. இதுதான் நடந்தது. இதில் யார் தப்பு யார் ரைட்டுன்னு தெரியல. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஹாஸ்பிட்டல் செலவு நாங்கள் பார்த்துக்குறோம், மேற்கொண்டு ஆகிற செலவும் நாங்கள் பார்த்துக்குறோம், கொஞ்சம் பணமும் கொடுத்துட்றோம், எவ்வளோ கேட்குறீங்களோ அவ்வளோ பணமும் கொடுத்துட்றோம், மேற்கொண்டு பிரச்சனை பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ தூரம் பேசினாங்க. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. ஒரு கால் உடைஞ்சதுக்காக எதுக்காக இவ்வளோ தூரம் வந்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேஸு, இவங்க போலீஸ் கேஸும் கொடுக்கல, அவங்களாவது கொடுத்துருக்கலாம் அல்லது என்னான்னு சொல்லிட்டு அப்புறம் விசாரித்தா 2 பேரும் வேறு வேறு ஜாதிக்காரங்களாம். இந்த கால் ஒடிச்சிட்டு வந்த பையனோட அப்பா சொல்கிறாரு, எது சொன்னாலும் நடக்காது, உங்கள் பையன் காலை வந்து வெட்டி எடுக்காமல் விட மாட்டோம், அவ்வளோ திமிரு ஏறி போச்சா உங்களுக்கு, இவன் தான் தப்பாக வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் நாங்கள் எப்படி வேணாலும் வருவோம், அவ்வளோ திமிரேறி போச்சாடா உங்களுக்கு, மேலே கொண்டுட்டு வந்து வண்டி விட்டு வண்டி சாய்க்கிற அளவுக்கு நீங்களாம் கொழுப்பேறி போயிட்டீங்களா, உங்களை வந்து ரெண்டில் ஒன்று பார்க்காம விட மாட்டேன், எங்கள் பையன் காலைத்தானே ஒடிச்சிங்க பாரு, உங்கள் பையன் கை ஒரு கை ஒரு கால் உங்கள் பையனுக்கு இல்லை, எத்தனை நாளைக்கு வீட்டில் மறைச்சி வச்சு நீங்கள் வளர்த்தி போடுவீங்க, வெளியில் வரத்தானே போகிறான் எத்தனை நாள் எங்கள் ஊர் தாண்டி தானே போகணும், கையை காலை ஒடிக்காமல் விட மாட்டோம், நீங்கள் போயிட்டே இருங்க, நீங்கள் போயிட்டே இருங்க அப்படியே பேசுகிறாரு. அவங்க வந்து ரொம்ப கெஞ்சுறாங்க, அண்ணா விடுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள் வந்து சொல்கிறாரு. அவங்க சார்பில் ஏற்றிருக்குது ஒரு ஆள் வந்து, அண்ணான்னு கூப்பிட்ற அளவுக்கு நீலாம் வந்துட்டியா, அண்ணான்னு கூப்பிட்ற அளவுக்கு உங்களுக்கெல்லாம் கொழுப்பேறி போச்சா அப்படின்னு பேசுகிறாரு. ஜாதி வேறையாம், ஜாதி வேறையா இருந்தா என்னங்க, அண்ணான்னு கூப்பிட்டா என்ன? சரி, அப்புறம் அவங்க ரொம்ப கெஞ்சுறாங்க, எவ்வளோ பணம் வேணாலும் கொடுத்துட்றோம், இதை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க போலீஸுக்கெல்லாம் பயப்படல, இவங்க வந்து அந்த பையனை கையை காலை ஒடிச்சிடுவாங்க அப்படிங்கிறதுக்கு தான் அவங்க அவ்வளோ பயந்துக்கிறாங்க. அவங்க வந்து கொஞ்சம் ஏழையாக தான் இருந்தாங்க. நாங்கள் கலெக்ட் பண்ணி கூட நீங்கள்லாம் சேர்ந்து காசு வசூல் பண்ணி கொடுக்குற அளவுக்கு நாங்கள் என்ன இலக்காரமாகி போயிட்டு நினச்சிருக்கிறீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாரு அந்த காலொடிஞ்ச பையனோட அப்பா. அந்த அளவுக்கு உங்களுக்கு திமிரேறி போச்சா, நீங்கள்லாம் சேர்ந்து ஊரே சேர்ந்து ஆளுக்கு 10 ரூபா வசூல் பண்ணி எங்களுக்கு கொடுப்பீங்க, நாங்கள் அதை வாங்கி பொழைப்போம்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் உங்கள் பையனுக்கு ஒரு காலும் ஒரு கையும் இல்லை, அதை நீ வந்து மனப்பாடமாக பண்ணி வச்சுக்கோ, அவ்வளோதான். உங்களுக்கெல்லாம் வந்து அடக்குனா தான் நீங்களாம் அடங்குவீங்க, அந்த அளவுக்கு ஆகி போயிட்டீங்கல்ல, மேலே கொண்டு வந்து வண்டி விடுற அளவுக்கு ஆகி போயிட்டீங்க. அப்புறம் காசு கொண்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க. ஏங்க அவங்க என்ன தாங்க சொல்லுவாங்க, ஏதோ தப்பு நடந்து போச்சு, உங்கள் பையனை கால் ஒடிஞ்சு போச்சு, நாங்கள் ஏதோ ஏழைங்களாக இருந்தால் கூட ஆளுக்கு ஒரு ஜாதியை சேர்ந்து கூட ஆளுக்கு கொஞ்சமாக கலெக்ட் பண்ணி கொண்டுட்டு வந்து கொடுத்து நாங்கள் ஏதோ ஒன்று மன்னிப்பு தானே கேட்குறாங்க. இவன் தப்பாக இருக்கலாம் அவன் தப்பாக இருக்கலாம்னா யார் தப்புன்னு அது தெரியல, அதெல்லாம் தெரியல, எங்கள் மேலே நீங்கள் வண்டி விடுற அளவுக்கு உங்களுக்கு கொழுப்பேறி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பேசுகிறாரு. அவ்வளோ ஒரு மனிதனை வந்து இவ்வளோ கேவலமாக இன்னொரு மனிதன் பேசுகிறத வந்து நான் அன்னைக்கு தாங்க பார்த்தேன். அவ்வளோ எனக்கு வந்து அவர் மேலே பக்கத்தில் நல்லா நட்பாக நல்லா தான் இருந்தோம். ஆனால் வந்து எனக்கு அதுக்கப்புறம் வெறுத்தே போச்சு அவர் மேலே. ரொம்ப நல்லா எல்லாமே குடுக்கல் வாங்கல்லாம் நாங்கள் ரொம்ப நல்லா இது பண்ணிக்கிட்டு, இப்போ மெடிக்கல் போனால் கூட வந்து நாங்களும் சொல்லி விட்டுட்டு அவங்களும் சொல்லி விட்டுட்டு, ஹோட்டல் போனால் கூட சேர்ந்து போய்கிட்டு ஹோட்டலில் பில் கொடுக்கறது கூட ஒரு தடவை நாங்கள் கொடுப்போம், ஒரு தடவை அவங்க கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு நல்லா 2-3 நாளாக இருந்த நட்பு. அவர் வந்து பேசினார் பாருங்க, எனக்கு வந்து ச்சீ என்ன மனுஷருங்கடா அப்படின்னு. இத்தனைக்கும் பேசினவர் தான் எங்கள் ஜாதி. நாங்கள் என்னங்க பண்ண முடியும், என்ன பண்ண முடியும்? எல்லா மனிதர்களும் ஜாதியை பொறுத்தோ மதத்தை பொறுத்தோ எல்லா மனிதர்களும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒரு ஜாதியை சேர்ந்தவங்க ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. அதை முதல்ல எல்லாருமே புரிஞ்சுக்காங்க. எனக்கு அது பிடிக்கல தான், ஆனால் என்ன பண்ண முடியும் என்னால்? ஒரு ஊரே சேர்ந்து வந்து பேசினாவே அந்த ஆள் கேட்க மாட்டேங்கிறாரு. நான் யாரோ எங்கேயோ இன்னும் 2 நாளையில் நாங்கள் இடத்த காலி பண்ண போகிறோம். நான் சொன்னால் அவர் கேட்பாரா? இல்லை எங்கள் வீட்டில் சொன்னால் கேட்பாரா? எங்கள் ஊரே சொன்னால் தான் கேட்பாரா? எதுவுமே கேட்க மாட்டார். ஆனால் அந்த அளவுக்கு பேசுகிறாரு பயங்கரமாக. இந்த அளவுக்கெல்லாம் வந்து ஒரு மனிதனை வந்து ஜாதியை வச்சு பேச முடியும் அப்படிங்கிறது எனக்கு அன்னைக்கு தாங்க உண்மையிலேயே தெரியும். நான் இந்த மாதிரிலாம் பார்த்ததே இல்லை. எங்கள் ஊர்லலாம் இப்படியெல்லாம் பேசிக்கவே மாட்டாங்க. இந்த ஜாதி வச்சுலாம் பேச மாட்டாங்க. எடுத்த உடனே 4 அடிக்கோட அந்த பையனை அடிச்சிருக்கலாம். உங்கள் பையனுக்கு ஒரு கையும் ஒரு காலும் உடச்சி விட்டா தான் உங்கள் ஜாதிக்காரங்க இனிமேல் எங்கள் ஜாதிக்காரங்க வண்டி வந்தால் ஒதுங்கி போவீங்க. இப்படி இல்லாமல் அங்கே பேசுவாங்க. ஒரு ரோட்டில் வந்து இந்த அளவுக்கு ஜாதி வந்து வச்சு ஒரு ரோட்டில் ஒருத்தர் அடங்கி போகணும், ஒருத்தர் பறந்து போகணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு ஊர் இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு நிஜமாவே ஆச்சரியமாக இருந்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நான் வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம், இந்த அளவுக்கு ஒரு மனிதனை மனிதனாக கேவலமாக பேசுகிறாங்களா அப்படிங்கிறது மட்டும்தான்.
ஆனால் இந்த அளவுக்கு நிச்சயமாக நடந்துக்கக்கூடாது. அப்புறம் வந்து நான் அவர்கிட்ட ஹோட்டலில் போய் உட்காந்துட்டு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தோம். அப்போ வந்து அவர்கிட்ட கேட்டேன், ஏங்க நீங்கள் இவ்வளோ பிடிவாதமாக சொல்கிறீங்க, உங்களுக்கு ஏதோ கோபம் உங்கள் பையனுக்கு கால் ஒடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு இந்த சமயத்தில் சொல்கிறீங்க, அப்புறமே வந்து நீங்கள் கை காலை வெட்டி போட்டிங்கன்னாவோ ஒடிச்சு போட்டிங்கன்னாவோ ஆக்சிடென்ட் மாதிரி பண்ணிங்கன்னாவோ அவங்களும் ஒரு கூட்டம் இருக்கிறாங்க, அவங்களும் ஒரு கூட்டம் இருக்கிறாங்க. அவங்க மட்டும் சும்மா இருப்பாங்களாங்க? அவங்க மட்டும் சும்மா இருப்பாங்களா? ஏன் ஒடிச்சு நீங்கள் வேணும்னே ஒடிச்சு போடுறீங்க, அந்த பையன் தெரியாமல் விட்டுருக்குறான், நீங்கள் வேணும்னே அந்த பையனை பிடிச்சி கையை காலை வெட்டி போட்டாவோ ஒடிச்சு போட்டாவோ ஆக்சிடென்ட் மாதிரி மேலே கொண்டு போய் வண்டி விட்டாவோ ஒரு வேளை அந்த பையன் செத்து போயிட்டாவோ ஏதாவது ஒன்று நடந்தால் அவங்க மட்டும் சரி நாம் இப்படி தான் வாழணும் அப்படி அதெல்லாம் எதிர்பார்க்கவே முடியாதுங்க. நீங்கள் தப்பாக கணக்கு போடுறீங்க. திருப்பி அவங்க உங்கள் ஜாதிக்கார பசங்களை யாரையாவது எங்கேயாவது இருந்து வெட்டுவாங்க. திருப்பி உங்கள் ஜாதிக்காரங்க இது பெரிய வந்து ஜாதி கலவரத்துக்கே நீங்கள் வந்து ஆணி வேறாக இப்போ வந்து ஊனி வச்சுருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஏதோ என்னால் முடிஞ்சது பேசலாமே, என்ன ஓரளவுக்கு புரியும்னு நினைக்கிறேன் நான். எல்லாம் துரியோதனன் மாதிரி எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி போவாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. அவர் அப்படி மாறிட்டார்னு சொல்ல முடியாது. ஆனால் கொஞ்சம் யோசனை பண்ணார், இது வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்கு வந்து கண்டிப்பாக ஆணி வேற அமைஞ்சிரும். நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் வந்து அவங்க அடங்கி போவாங்கங்கிறது, அடக்கிறது வந்து ஒரு மனிதருடைய, அதுவும் ஒரு குரூப்பை ஒரு ஜாதியை யாராலையும் அடக்க முடியாது, அது கடவுளாலேயே முடியாது. ஒரு ஜாதிக்காரங்க அடங்கித்தான் நடந்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கடவுளாலேயே அது நிர்ணயம் பண்ண முடியாது. நீங்கள் தப்பாக வந்து தப்பான ரூட்டில் போனீங்க அப்படின்னா இன்றைக்கி உங்கள் ஜாதிக்காரங்க கை கொடுக்குறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. அதுக்கப்புறம் அவங்க ஜாதி எந்திரிச்சு ரெண்டு பசங்களை போட்டு தள்ளிட்டாங்களோவோ அல்லது கை காலை முடிச்சு போட்டாவோ இவனால தான் வந்துச்சுங்கிறது தான் அப்படியே தான் திரும்புவாங்க. இவன் கம்முன்னு இருந்தானே இந்த மாதிரி வந்திருக்கான். அவன் அவன் பிள்ளைக்கு வரும்பொழுது நிச்சயமாக அவங்க வேறு மாதிரி தான் முடிவெடுப்பாங்க. தானாக கொண்டு போய் தலையை கொடுத்துக்கிட்டு தலையை வெட்டிக்கிட்டோ கை காலை வெட்டிக்கிட்டோ வர்றதுக்கு இன்றைக்கி யாருமே நிச்சயமாக விரும்ப மாட்டாங்க. நீங்கள் தப்பாக கணக்கு போடுறீங்க, இது மிகப்பெரிய ஜாதி கலவரத்துக்கு கண்டிப்பாக இதாகி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். நான் சொன்னதில் அவர் ஏதோ யோசனை பண்ணிகிட்டு இருந்தார். அப்புறம் நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து அங்கே அந்த டாக்டர் அந்த எலும்பு அறுவை சிகிச்சை அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் கொஞ்சம் மலையாளம் கொஞ்சம் ஏதோ ஒன்று கலந்து பேசிக்கிட்டு, ஆனால் அவர் சொல்கிறது நமக்கு புரியுது, நம்ம சொல்கிறது அவருக்கு புரியுது. ஆனால் இந்த தூய தமிழ் அவருக்கு பேச தெரியல. அவர்கிட்ட கொஞ்ச நேரம் பேசக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும் போது இதை நான் சொன்னேன், இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நான் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னார். எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணார். அவர் வந்து உட்கார வச்சு, நீங்கள் வந்து மாற்றி மாற்றி வெட்டிக்கிட்டு வந்தால் டாக்டருங்க எங்களுக்கு லாபம். ஆமாங்க, மாற்றி மாற்றி வெட்டிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா எங்களுக்கு லாபம், அப்புறம் போலீஸ்க்கு லாபம், அப்புறம் எது யார் யாருக்கோ லாபம். ஆனால் உங்களுக்கு என்ன லாபம்? அவங்க தான் பணம் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. ஒரு தப்பு நடந்து போச்சு, பணம் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. நாங்கள் எவ்வளோ பில்லுன்னு சொல்கிறோம், இங்கே ஹாஸ்பிட்டலில் எவ்வளோ பில்லுன்னு சொல்கிறோம், அதுக்கு மேலேயும் அவங்க வந்து சில லட்சங்கள் கூட கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து ஏழையாக இருக்கிறாங்க. ஆனால் கலெக்ட் பண்ணி கூட நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், தப்பு யாருதுன்னு இன்னும் தெரியல. அதுதான் மெயினு. அந்த பையன் வந்து விட்டானா வேணும்னே விடல, ஏதோ ரெண்டும் போயிருக்குதுங்க, அடிச்சுக்கிச்சிங்க. ஒருத்தனுக்கு அடிபட்டுருச்சு, இன்னொருத்தனுக்கு அடிபடல, அவ்வளோதான். அந்த பையனுக்கு அடிபட்டிருந்தா, இப்போ இந்த பையன் விட்டு அந்த பையனுக்கு கால் ஒடிஞ்சிருந்தா நீங்கள் இந்த அளவுக்கு இறங்குவீங்களா? கண்டுக்காமல் போயிருப்பீங்க, ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் பேசினார். அப்புறம் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாதுங்க, இவ்வளோ தான் நடந்துச்சு. ஆனாலும் தயவு செஞ்சு இந்த மாதிரி ஜாதி பிரச்சனைக்கு ஒரு தனி குடும்பம் பெருசாக வந்து ஆணி வேர் ஊனி வைக்க வேண்டாம். அது வந்து ரொம்ப பெருசாக வளர்ந்துரும்.